ஒரு வில்லங்கமும் வராது இந்த தடவை எல்லாமே தெளிவா பண்ண போறேன் வா ஆண்டி எங்க இருக்கீங்க நைஸ் காஸ்ட்யூ நல்லா இருக்கா என்ன விஷயம் ஆண்டி சீக்கிரத்தா இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க இந்த டிரஸ்ல எனக்கு கொஞ்சம் போட்டோ எடுக்கறியா போட்டோ வா எதுக்கு ஆஹ் அதான் நான் டான்ஸ் கிளாஸ்ல க்ளோஸ் பண்ணிட்டேனே புதுசா யோகா கிளாஸ் ஆரம்பிக்கலாம் இருக்கேன் உங்களுக்கு யோகாலாம் தெரியுமா நான் சின்ன வயசுலயே கத்துக்கிட்டேன் இப்போ அடுத்து உங்களுக்கு கத்து கொடுக்கலாம் இருக்கேன் இப்பெல்லாம் யோகா கிளாஸ்க்கு தான் நிறைய பேர் போறாங்க மெடிடேஷனும் மெடிசன் மாதிரி தான் ஏன்னா எல்லாருக்கும் டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சு யோகா பண்ணா பாடியும் ஃபிட்டா இருக்கும் மைண்டும் பீஸ்ஃபுல்லா இருக்கும் ஆமாமா என் அப்பா யோகா எல்லாம் தான் ரொம்ப ஆரோக்கியமா இருந்தாரு ஆனா ஐம்பத்தெட்டு வயசுல இறந்துட்டாரு அது எப்படி ஆண்டி விதி முடிஞ்சிருச்சுன்னா யோகாவால கூட காப்பாத்த முடியாதுமா எதுக்கு சிரிக்கிறாய் சரிங்க ஆண்டி போட்டோ எடுக்கணும்னு சொன்னீங்கல்ல ஆமா ஆமா கிளாஸ் ஆரம்பிக்க போஸ்டர்லாம் ரெடி பண்ணணும் வீட்டுல இன்னும் யார்கிட்டயும் சொல்லல ஆனா நீ தானே போட்டோ எடுக்கிற அதனால உங்ககிட்ட மட்டும் சொன்னேன் நீ யார்கிட்டயும் சொல்லிடாத சரிங்க ஆண்ட்டி வாங்க ஃபோட்டோ நெக்ஸ்ட் ஆண்டி உம் இப்போ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டா ஓகே இந்த பக்கம் வாமா ஓகேவா ஆ ஆ நெக்ஸ்ட் நீ இந்த பக்கம் வா ஆ ஹம் ஆண்டி சூப்பராக இருக்கு இருங்க இருங்க நல்லா வந்திருக்கா ஆ பாருங்க அப்படி இந்த பக்கம்மா ஆ ஆ ஆ ஓகேவா ஆ ஆ இப்போ நெக்ஸ்ட் ம்

என்னப்பா அம்மா தியானம் பண்ணிட்டு இருக்காங்க அவ வாய மூடிட்டு இருந்தா எனக்கு தியானம் பண்ண மாதிரி இருக்கும் அம்மா சாமியராவ போறீங்களா